Hello friends, welcome to G R P Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக ப்ளம் கேக் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் வச்சு ஈஸியாக குக்கர்லேயே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாங்க. ஒரு கப் அளவுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சுருக்குறாங்க. இதில் வந்து டேட்ஸு, அத்திப்பழம், செரி இந்த மூணு கலந்து எடுக்கிற மாதிரி எடுத்து வச்சுருக்குறாங்க. இதில் மிக்ஸ்டு கலரில் ட்ரை ஃப்ரூட்ஸ் ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு மைதா, அரை கப் அளவுக்கு சுகர், கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக நட்ஸ் எடுத்து வச்சுருக்குறாங்க. இதில் பாதாம், முந்திரி, பிஸ்தா அந்த மூணு கலந்துருக்கு. இதில் வந்து கொஞ்சம் கால் கப்புக்கும் கொஞ்சம் கூடுதலாக ட்ரை கிரேப்ஸ் எடுத்து வச்சுருக்குறேங்க. அதில் அந்த கருப்பு கலர் கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கிறேன். அந்த கோல்டன் கலரில் உள்ளது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அரை கப் அளவுக்கு கிரேப்ஸ் ஜூஸ், கொஞ்சம் வெனிலா எசன்ஸ், ஒரு கால் கப் அளவுக்கு பட்டர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டை, அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய், ஒரு ரெண்டு கிராம்பு இதெல்லாம் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்குறாங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு சிட்டி அளவுக்கு உப்பு. இப்போ நான் அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட ட்ரை கிரேப்ஸ் சேர்த்துக்கிறேங்க. கூடவே நட்ஸையும் சேர்த்துக்கிறேன். டியூட்டி ஃப்ரூட்டி. இதை வந்து இப்போ கிரேப்ஸ் ஜூஸில் ஊற வச்சுக்கலாங்க. நீங்கள் கிரேப்ஸ் ஜூஸ்க்கு பதிலாக ஆரஞ்சு ஜூஸ் கூட எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா கொக்கோ கோலா கலர் இருந்துன்னா கூட அதில் ஊற வைக்கலாம். அல்லது ரம் இருந்துன்னா அதில் ஊற வைக்கலாங்க. இது கண்டிப்பாக ஒரு மணி நேரமாவது ஊறணுங்க. எந்த அளவுக்கு ஊற வைக்குமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகி நல்லா கேக் நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் வந்து இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்க போகிறேங்க. இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். எட்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கிட்டு இருந்தேன். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நான் ஊற்றின ஜூஸ் அவ்வளோத்தையுமே அப்சர்வ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சுகரை வந்து கேரமைஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணியிருக்கிறேங்க. அதில் எடுத்து வச்சுருந்த சுகரை சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க, அதுவே மெல்ட் ஆயிரும். இப்போ நான் பக்கத்து அடுப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியை வந்து சூடு பண்ண வச்சுருக்கிறேங்க. இது கலர் சேஞ்ச் ஆகவும் உடனே ஹாட் வாட்டர் ஊற்றணுங்க. குளிர்ந்த தண்ணி ஊற்றுனீங்கன்னா கட்டி பிடிச்சிக்கிடும், அது கரையிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால் ஹாட் வாட்டரே ஊற்றிக்கோங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகி தேன் கலரில் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஹாட் வாட்டர் சேர்த்துக்கலாம்.
ஹாட் வாட்டர் சேர்க்குறப்போ கொஞ்சம் சட சடன்னு தெறிக்குங்க. அதனால் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டிங்கன்னா கட்டி எதுவும் இல்லாமல் கரைஞ்சிரும். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதை தனியாக வச்சுட்டு நம்ம கேக் செய்கிற பாத்திரத்தை ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த சில்வர் பாத்திரத்தில் தாங்க கேக் செய்ய போகிறேன். அதை ஃபஸ்ட்டு நெய்யால் க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா தாங்க ஒட்டாமல் வரும். நல்லா நெய்யால் அப்ளை பண்ணியாச்சுங்க. இப்போ லைட்டாக மைதா மாவு தூவி விட்டுக்கலாம். நீங்கள் உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இருந்தனா கூட விரிச்சிக்கலாங்க. கேக் செய்கிற பாத்திரம் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ கேக்குக்கான பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருக்குறேங்க. அதில் ஃபஸ்ட்டு கேரமைஸ் பண்ண சுகர் சிரப் சேர்த்துக்கிறேன். இப்போ அதில் பட்டர் சேர்த்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேங்க. கூடவே பட்டை, ஏலக்காய், கிராம்பு பவுட்ரு சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ மைதாவை சலிச்சு சேர்த்துக்கலாம். இது கூடவே இப்போ பேக்கிங் சோடா, சோடா உப்பு, சாதா உப்பு மூணையும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இது கூட நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸை சேர்த்துக்கலாம். இப்போ இதை மறுபடியும் ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இதை கேக் செய்கிற பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஏர் பபிள்ஸ் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக இதை ஒருக்க நல்லா டேப் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதை நம்ம ப்ரீ ஹீட் பண்ண குக்கருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ ஒரு குக்கரில் உள்ளே கல்லுப்பு போட்டிருக்கிறேங்க. அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கிறேன். அதை ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ உள்ளே வந்து நம்ம கேக் பேட்டர் வச்சுக்கலாம்.
குக்கருக்கு இப்போ மூடி போட்டுக்கலாங்க. இதுக்கு விசிலோ ரப்பரோ போடணுங்கிற அவசியம் இல்லை. இது வந்து ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க. நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் வெந்துருச்சான்னு அப்பப்போ செக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆகுதுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் ஃப்ரூட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸை மேலே வச்சுக்கலாம். ஃபஸ்ட்லேயே வச்சுருந்தோம்னா உள்ளே போயிடும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் கழித்து வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மறுபடியும் மூடி போட்டுக்கலாங்க. இப்போ நாற்பது நிமிஷம் ஆயிட்டுங்க. ஏற்கனவே முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் ஒருக்க திறந்து பார்த்தேன், வேகலை. இப்போ திறந்து பார்க்கலாம். வெந்துருச்சான்னு பார்க்க ஒரு நைஃபை விட்டு செக் பண்ணுறேங்க. நைஃப்பில் ஒட்டலைங்க, வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். கேக் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சுவையான சாஃப்டான ப்ளம் கேக் ரெடி.